வணக்கம், நான் உங்கள் Farmer lover. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். யாரும் தப்பாக நினச்சிக்காத. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மாதம் மேலே ஆகிடுச்சு. ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நில பிரச்சனைனால நம்மளால் வீடியோ ஒழுங்காக அப்லோட் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பலாப்பழம் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது பலாப்பழம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா யூடியூப் ஆர் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது தேவைப்படும், அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்மளோட தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. பலாக்கா ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற ரேட்டுக்கே நாங்கள் பக்காவாக பண்ணி தரோங்க. அதுவும் பண்ருட்டி மார்க்கெட் விலைக்கு. நம்ம யாரும் புரோக்கர்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சொந்தமாக மரம் இருக்குது, அதில் தாங்க நாங்கள் பண்ணித்தரோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ வந்துன்னே இருக்கும். Thank you. Rate முன்ன பின்ன கூட அனுசரித்து தருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.